Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல நம்ம மனோஜ் நேரா போய் ரோகிணி கிட்ட, நீ ஏன் அந்த சிட்டி ரவுடி சிட்டி கிட்டலாம் வந்து பணம் வாங்கியிருக்க, கடன் வாங்கியிருக்க, அதுவும் என்கிட்ட சொல்லாமையே வாங்கியிருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே ரோகிணி இருந்துகிட்டு மனோஜ் கிட்ட எப்படி பேசணுமோ அதே மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் என்னமோ என் தேவைக்காக வாங்கினேனா, நம்ம குடும்பத்துக்காகத்தானே வாங்கினேன், அது எதுக்கு நீங்க இப்படி வந்து எல்லாம் சுத்தி சுத்தி கேள்வி கேட்குறீங்க, நீங்க ஒழுங்கா இருந்திருந்தா நான் ஏன் கடன் வாங்குறேன் அப்படின்னு அப்படியே பிளேட்டை மனோஜ் பக்கம் திருப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மனோஜ் பொத்தனாப்புல வாயை மூடிக்கிட்டு போயிடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்துவுக்கு ரோகிணி மேலே டவுட் வர ஆரம்பிக்குது. ஏன்னா சிட்டிக்கும் ரோகிணிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னா என் ஃபோனு காணாமல் போனதே எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது, ஒருவேளை ரோகிணி தான் எடுத்துகிட்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம முத்துவுக்கு நினைக்க தோணிடுது. இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம மீனாவும் முத்துவும் அந்த டிவி நடிகர் வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு அந்த கதிரை பற்றி விசாரிக்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. உண்மையை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. என் அண்ணங்காரன் தான் பணத்தை கொடுத்து ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணை நடிகரும் வந்து பார்த்தீங்கன்னா, அவனை பற்றி எனக்கு பெருசாக தெரியாது, ஆனால் அவன் பேச்சு வாக்கில் அவனோட சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடுன்னு சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்போ இங்கே வீட்டை காமிக்கிறாங்க. வீட்டில் மீனா சமைச்சு வைக்கல அப்படிங்கிற மாதிரி விஜயா எல்லாருமே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து விஜயாவோ விஜயா விஜயா இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம முத்துவும் மீனாவும் வராங்க. நம்ம மீனா போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு கொடுத்துட்டு தான் போயிருக்காங்களாட்டுங்க. அது மட்டும் இல்லை, அந்த கதிரை பற்றி நாங்கள் விசாரிச்சுட்டு தான் வரோம், அவனோட சொந்த ஊர் ஏற்காடு, அவனோட ஃபோட்டோ இருந்தால் வந்து இப்போ கண்டுபிடிச்சாரலாம், அவனோட ஃபோட்டோவை நெட்டில் போட்டு இவன் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னோம்னா யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி முத்து ஐடியா கொடுக்குறாப்புல. இப்போ ஃபோட்டோவுக்கு எங்கே போகிறது? டக்குன்னு நம்ம மீனாவுக்கு ஒரு ஐடியா வருது. கோயிலில் பணம் கொடுத்தாங்க இல்லையா, அப்போ அந்த கோயில் சிசிடிவி கேமராவில் அவனோட வீடியோ இருக்கும், அவங்க கிட்ட சொல்லி வாங்கிக்கலாம் அப்படின்னு மீனியா மீனா தான் ஐடியா கொடுக்குறாங்க. என்ன இந்த ரோகிணி வந்து இதுக்கப்புறம் நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இந்த முழு கிரெடிட்டையும் முத்துவும் மீனாவும் எடுத்துக்குவாங்களோ அப்படிங்கிறப்ப இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.